ஹாய் வீவர்ஸ், சூப்பரான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் பரணி சீரியலில் வந்து அடுத்தடுத்த எபிசோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? அதாவது வந்து இப்போ தான் வந்து கதையே சூடு பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒன் வீக்காகவே வந்து கொஞ்சமே ஸ்லோவாக தான் கதை போயிட்டு இருந்துச்சு. இன்னும் வரக்கூடிய எபிசோடு வந்து சூப்பராக இருக்க போகுது. ஏன்னா வந்து இந்த சீரியலும் முடிவுக்கு வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். என்ன நடக்க போகுது, கிளைமேக்ஸ் எப்படிலாம் இருக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து சண்முகம் வந்து ஒரு நல்ல முடிவு எடுக்கிறாரு. சண்முகத்துக்கு வந்து எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு. சண்முகமும் பரணியும் பார்த்தீங்கன்னா சவுந்தரபாண்டியை பற்றி எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. அது இல்லாமல் அந்த ரவுடியை அடித்து பிடிச்சி உதச்சி எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிறாங்க. உண்மையை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. முத்துப்பாண்டி, வீரா ரெண்டு பேருமே வந்து சவுந்தரபாண்டியை நீங்கள் பண்ணிட்டு எல்லாத்தையும் இப்படி ஏமாத்துறீங்க, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லையா, அறிவு இல்லையா, அப்படி இப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. பேசுகிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சவுந்தரபாண்டியை வந்து கைது பண்ணி ஜெயிலுக்குள்ளே வச்சுறாங்க. ஏன்பா உன்னால் எனக்கு தொல்லை தான்ப்பா, ஏன்பா திருப்பி திருப்பி ஏதாவது பண்ணிக்கிட்டே இருப்பியா, நீ அமைதியாகவே இருக்க முடியாதா அப்படின்னு உடனே சவுந்தரபாண்டி அப்படியே எதிர்த்துப்பாரு. என்னடா என்னவே சொல்லிக்கிட்டு இருக்கா, நான் எதுவும் பண்ணுறேன்னா என்னடா என்னவே சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரொம்பவே பேசுவார். ரொம்ப பேசுறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து திமுறாக பேசுவார். இதை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி அடைவாங்க. அதிர்ச்சி அடையிறது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து சரி என்னமோ பண்ணி தொலையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சண்முகம் வந்துக்கிட்டு ஜெயிலுக்குள்ளே போட சொல்லிடுவோம். ஜெயிலுக்குள்ளே போட்டு செம சிவபாலெலாம் வெளியில் கொண்டு வந்துடுறாரு ஒரு பக்கம். இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பார்த்தீங்கன்னா வந்து வைஜெயந்தி சவுந்தரபாண்டியும் அங்கேயும் ஜெயிலுக்குள்ளே போய் திட்டம் போடுறாங்க. திட்டம் போட்டு இவனை சண்முகத்தை எப்படியாவது வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளுன்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அடுத்த எபிசோடு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சண்முகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பரணியும் சண்முகம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. எதுக்கு பரணி உங்கள் அப்பா இப்படியே பண்ணிக்கிட்டே இருப்பார், என் மாமனாருக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லை, என் மாமனார் இதுக்கு மேலே வந்து அறிவாகவே இருக்க மாட்டார், ஏன் இத்தனை மேலே வந்து ரொம்பவே வந்து யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து சண்முகமும் பரணியும் வந்து ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேக்ஸ் சீன் வந்து ஹாஸ்பிட்டலும் நல்லபடியாக கட்டிடுவாங்க. ஹாஸ்பிட்டல் கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வழியாக வந்து சவுந்தரபாண்டி வந்து ஜெயிலுக்குள்ளே போயிடுவார். சவுந்தரபாண்டி ஜெயிலுக்குள்ளே போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் தான் வந்து கிளைமேக்ஸ் சீனே வந்து சூப்பராக இருக்க போகுது. சவுந்தரபாண்டி வந்து இன்னும் வந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்து பாண்டியம்மா கேஸில் உள்ளே போக போகிறாரு. சவுந்தரபாண்டி ஜெயிலுக்குள்ளே போக வெளியவே வரங்காட்டி வந்து ஹாஸ்பிட்டலே கட்டி முடிச்சிட போகிறாங்க. இன்னும் வந்து பரணியும் கன்சீவ் ஆகிட போகிறாங்க. பரணி கன்சீவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஹாஸ்பிட்டலில் கட்டி பரணி கன்சீவ் ஆகி ஒன்று வந்து வீரா எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்துருவாங்க. எல்லாத்துக்கும் குழந்தை பிறக்க போகுது. அதுவும் எல்லாமே கன்சீவாக இருக்க மாதிரியே வந்து எபிசோடு முடிச்சிருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சீரியல் வந்து யாருக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களாம் இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை பாருங்கள்.